அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். பரதநாட்டிய கலைஞரும் நர்த்தன நிர்ணயா நடனப்பள்ளி ஆசிரியருமான நாட்டிய கலைமணி தயானந்தி விமலச்சந்திரனின் மாணவியரும் ஜோன்சன் தம்பதியரின் மகள்களான ரோசினி மற்றும் தசானி ஆகிய இருவரதும் பரதநாட்டிய அரங்கேற்ற நிகழ்வு கொழும்பு வெள்ளவத்தை இராமகிருஷ்ண மிஷன் மண்டபத்தில் கடந்த 24/8/2024 அன்று சனிக்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக யாழ் கோப்பை ஆசிரியர் கலாசாலை அதிபர் செந்தமிழ் சொல்லருவி சந்திர மௌலிசன் லலிசன் அவர்கள் கலந்து கொண்டு ஆற்றிய பிரதம விருந்தினர் உரை இதோ உங்களுக்காக. வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
மதிப்பார்ந்த சிறப்பு விருந்தினர் குழந்தை வைத்திய நிபுணர் டாக்டர் ஜெயபாலன் அவர்களே, கௌரவ விருந்தினர் சைவ மங்கையர் கழகத்தினுடைய மேன்மைக்குரிய அதிபர் திருமதி அருந்ததி ராஜ விஜயன் அவர்களே, இன்று அரங்க பிரவேசம் செய்கிற செல்விகளை அரங்கிற்கு அழைத்து வந்திருக்கிற நாட்டிய பள்ளியினுடைய முதல்வர் ஆசிரியர் தயானந்தி அம்மையார் அவர்களே, இலங்கையின் புகழ்பூத்த கலைஞர்கள் இன்று அணிசேர் கலைஞர்களாக பங்கேற்று சிறப்பிக்கிறார்கள். அத்தகைய ஆற்றல் மிக்க பெருந்தகைகளே, இந்த இரண்டு மாணவ செல்வங்களையும் ஈன்றெடுத்து இன்று இத்தகைய ஒரு சிறப்பான அமைவை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற ஆசிரியர் திரு ஜோன்சன் அவர்களே, ஆசிரியை திருமதி சுதர்சினி அவர்களே, இந்த அரங்கத்திலே வீற்றிருக்கிற ஆன்றமைந்த பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யாழ்ப்பாணத்திலே இருந்து என்னை எதற்காக அழைத்தார்கள் என்பதற்கான விடை இன்னும் தான் எனக்கு கிடைக்கவில்லை. ஒரு சிறந்த பரத நடன அரங்கேற்றத்தை, நாட்டிய அரங்கேற்றத்தை பார்த்துவிட்டு போகட்டுமே என்று அழைத்தார்களா என்று எண்ணி பார்த்தேன். தயானந்தி அவர்களுடைய சாஸ்திரிய மரபு வழுவாத ஒரு அரங்கேற்றமாக நான் இதனை பார்க்கிறேன். அத்தகைய வகையில் இந்த நிகழ்விலே ஒரு முதன்மை விருந்தினராக கலந்து கொள்ள கிடைத்தமை எனக்கு கிடைத்த ஒரு பெரும் பேறு என்றுதான் நான் நினைக்கிறேன். அதைவிட பரத நாட்டிய ஆசிரியர்களை இலங்கையிலே உருவாக்குகிற ஒரு நிறுவனத்தினுடைய தலைமை பதவியிலே இருக்கிறேன் என்பதற்காக இந்த கௌரவத்தை எனக்கு தந்திருக்கிறார்களோ தெரியாது. இருந்தாலும் திருமதி சுதர்சினி அவர்கள் ஒரு காலத்திலே எங்களுடைய கலாசாலையினுடைய மாணவி. நான் அதைத்தான் நினைத்து பார்த்தேன். எங்கள் கலாசாலையிலே நாட்டிய போட்டிகள் நடத்தப்படுகிற பொழுது இந்த பரதநாட்டிய கற்கை செய்கிற மாணவர்களுக்கு ஒரு பகுதியாகவும் அந்த துறை சாராத ஆசிரியர்களுக்கு இன்னொரு பகுதியாகவும் இந்த போட்டிகள் நடத்தப்படுவது வழக்கம். அந்த சந்தர்ப்பங்களிலே எல்லாம் இந்த பரதநாட்டிய ஆசிரியர் அல்லாத ஒரு பிரிவிலே முதல் பரிசை யார் பெறுவார் என்றால் இந்த செல்விகளுடைய தாய் சுதர்சினி தான் பெறுவார். ஆகவேதான் நான் சொல்கிறேன், புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்கிற வகையில் இன்றைக்கு ஜோன்சன் அவர் கணக்கிலே வல்லவர், சுதர்சினி ஆரம்ப கல்வித்துறையிலே வல்லவர். இருவருடைய சேர்க்கையாக இன்று இந்த சங்கமம் ஒரு சிறந்த நாட்டிய தாரகைகளை தருகிற நிகழ்வாக, அரங்கப்பிரவேசம் மேற்கொள்ள செய்கிற நிகழ்வாக அமைந்திருக்கின்றமையை எண்ணி நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பிற்கினியவர்களே, இந்த பூரண விருத்தி பற்றி நாங்கள் அடிக்கடி பேசிக்கொள்வோம். இந்த விருத்தி என்பது ஒரு டெக்னிக்கல் வேர்ட், தொழில் சார்ந்த கலைச்சொல். நாங்கள் வளர்ச்சி என்றே அதை எடுத்துக்கொள்ளலாம். டெவலப்மெண்ட் என்பதை தமிழிலே விருத்தி என்று சொல்வார்கள். பொதுவாகவே மனிதர்கள் பூரண டோட்டல் டெவலப்மெண்ட், பூரண விருத்தியுடையவர்களாக அமைந்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். ஆனால் மனிதர்களை பார்த்தால் அவர்கள் குறையுடைய மனிதர்களாகத்தான் இருப்பார்கள். பெரும்பாலும் இந்த திருமணத்திற்கு மாப்பிள்ளை பார்க்கிற பொழுது, பொம்பளை பார்க்கிற பொழுது இந்த விருத்தியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய வலுத்தன்மைகளை பற்றி எல்லாம் பேசுவார்கள். எல்லாம் நல்லா தான் இருக்குது, பல்லு தான் கொஞ்சம் நீண்டு போச்சுது. அதை விட சில பேர் சொல்லுவார்கள், ஆத்திரம் அவசரத்துக்கு கவிட்டு போட்டு தேங்காய் கூட திருவலாம். எல்லாம் நல்லா தான் இருக்குது, கண் தான் கொஞ்சம் முழியா இருக்குது. இது உடல் சார்ந்த விருத்தி நிலையிலே ஏற்படக்கூடிய குறைபாடுகள். உடல் சார்ந்த விருத்தி மாத்திரம் போதுமா என்றால் இல்லை, உளம் சார்ந்த விருத்தியும் ஏற்பட வேண்டும். உடல் சார்ந்த விருத்தி, உளம் சார்ந்த விருத்தி, மன எழுச்சி சார்ந்த விருத்தி, இப்படி எல்லா துறைகள் சார்ந்த விருத்தியும் ஏற்படுகிற பொழுதுதான் ஒருவர் பூரண விருத்தி நிலையை அடைகிறார். இந்த பூரண விருத்தி நிலையை அடைவதற்கு தனியே கல்வி மாத்திரம் போதுமா என்றால் போதாது.
தனியே விளையாட்டு மாத்திரம் போதுமா என்றால் போதாது. தனியே பரதக்கலை மாத்திரம் போதுமா என்றால் போதாது. அப்படி என்றால் எல்லாவற்றையும் அறிந்து தெளிந்து தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு தன்மை தான் பூரண விருத்திக்குரிய அடிப்படையாக அமைகிறது. அதை நன்கு உணர்ந்த காரணத்தால் தான் ஜோன்சன் அவர்களும் சுதர்சினி அவர்களும் நல்ல குருவை நாடச் செய்து, தயானந்தி அம்மையாரை நாடச் செய்து ஒரு சிறந்த பரத விற்பன்னர்களுக்குரிய அத்திபாரத்தை இந்த செல்விகளிடத்திலே போட்டிருக்கிறார்கள். அவர்கள் கல்வியிலே சிறந்தவர்கள், விளையாட்டுத் துறையிலே சிறந்தவர்கள், பேச்சு துறையிலே சிறந்தவர்கள், கலைத்துறையிலே சிறந்தவர்கள். அதைவிட இன்றைக்கு இவர்கள் பரதத்துறையிலும் ஆற்றல் பெற்றவர்கள், சிறந்தவர்கள், தேர்ச்சி மிக்கவர்கள் என்பதை புஷ்பாஞ்சலியிலே இருந்து, அலாரிப்பிலே இருந்து, ஜதீஸ்வரத்திலே இருந்து, அதைத் தொடர்ந்து வந்த கௌத்துவத்திலே இருந்து, வர்ணத்திலே இருந்து, கடைசியாக நடைபெற்ற பதத்திலே இருந்து நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அது இவர்களுடைய ஆற்றலை புடம் போட்டு படம் போட்டு நமக்கு காட்டி இருக்கிறது என்கிற வகையிலே நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் பொதுவாக பிள்ளைகள் பலர் பரத அரங்கேற்றத்திற்கு பிறகு அதுதான் அவர்களுடைய தொடக்கம், அதுதான் அவர்களுடைய நிறைவு என்று ஆகிவிடுகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலையையும் நான் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். அந்த நிலை இவர்களுக்கு ஏற்பட மாட்டாது என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் தாயும் தந்தையும் குருவும் பின்புலமாக நின்று அவர்களை ஊக்குவிப்பார்கள். இது இவர்களுடைய முதல் அரங்க பிரவேசம். இன்னும் பல அரங்குகளை இவர்கள் காண்பார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இவர்களுடைய ஆற்றுகை எங்கள் மனதை கொள்ளை கொண்டது. அவர்கள் வெளிப்படுத்திய இந்த சஞ்சாரி பாவங்கள், மிக குறிப்பாக வர்ணத்திலே ஒரு கிருஷ்ணன் வந்து தன்னுடைய பக்தைக்கு எவ்வாறு எவ்வாறு எல்லாம் அருட்பிரவாகத்தை வெளிப்படுத்தி காட்டுகிறார் என்பதை சஞ்சாரி பாவங்களாக வெளிப்படுத்தினார்கள். பாவங்கள் பற்றி பல இந்த அபிநயம் சார்ந்த பல செய்திகளை சொல்வார்கள். வாச்சிக பாவம், ஆகாரிய பாவம், சாத்வீக பாவம், ஆங்கிக பாவம் என்று இந்த பாவங்கள் எல்லாம் வகைப்படுத்தி நாங்கள் கற்கிறோம். அதிலே நான் மிகவும் ரசித்தது என்னவென்றால், நிறைவாக இடம்பெற்ற பதம், இந்த பிள்ளை ஆடிக்கொண்டிருக்கிறார், ஆசிரியர் கூட மேடையிலே இருந்து இந்த முகத்தை, அவருடைய முகத்தை பார்த்தாலே அந்த ஆங்கிக பாவம், ஆங்கிகம் என்றால் அந்த உடல் அசைவுகள், அங்க அசைவுகளை வைத்து பாவத்தை வெளிப்படுத்துகிற தன்மையை ஆங்கிக பாவம் என்று சொல்வார்கள். இந்த டீச்சருடைய தயானந்தி அம்மையாருடைய அந்த முகத்தை பார்த்து கொண்டிருந்தேன். அவர் அந்த கண்ணாலே கதை பேசிக் கொண்டிருக்கிறார். எவ்வாறு சிந்து பாடிக்கொண்டிருக்கிறாரோ அந்த பாடல்களுக்கெல்லாம் இங்கே பிள்ளை தன்னுடைய வாச்சிக பாவத்தை, சாத்வீக பாவத்தை எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஆங்கிக பாவத்தை அற்புதமாக வெளிப்படுத்தி கொண்டிருந்தார். குருவும் சிஷ்யரும் ஒரு இணைவுக்குள்ளே வந்து இந்த டியூன் பண்றது என்று சொல்வார்களே, விஞ்ஞானத்திலே பரிவதிர்வு என்று சொல்வார்கள். அந்த ஒரு பரிவு அதிர்வு ஏற்பட்ட நிலையை நான் பார்த்தேன். அப்படி ஒரு சிறப்பான அரங்கேற்றமாக இந்த அரங்க பிரவேசம் அமைந்திருக்கிறது. ஒரு நாட்டிய கச்சேரி முதலிலே நிறுத்த பகுதிகளையும் பின்னாலே நிறுத்திய பகுதிகளையும் கொண்டிருக்கும். இந்த ஜதீஸ்வரம் அவையெல்லாம் ஒரு பிசிக்கல் ஃபிட்னஸுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி, ஒரு பின்னாலே ஒரு பதவர்ணத்தை ஆடுவதற்கு உரிய தயாரிப்பு செயன்முறைதான். அவற்றையெல்லாம் மிக சுத்தமாக இந்த தாள கட்டுக்களை எல்லாம் ஆசிரியர் சொல்கிற பொழுது, இந்த ஜதிகளை எல்லாம் சொல்கிற பொழுது அவர் எவ்வளவு தேர்ச்சி பெற்றவர் என்பதை நான் பார்த்தேன். ஆசிரியர் என்னுடைய மண்ணை சார்ந்தவர். நான் யாழ்ப்பாணத்திலே சரசாலை என்கிற குக்கிராமத்திலே இருந்து வந்தவன். ஆசிரியர் கச்சா என்கிற ஊரிலே இருந்து வந்தவர். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. மண் வாசத்திலே ஒரு விருப்பு இருக்கும் தானே. அந்த வகையில் நான் பார்த்தேன். அருகிலே இருக்கிற அருந்ததி மிஸ் என்னோடு ஒன்றாக கற்றவர். அவரிடம் கேட்டேன், இப்படி ஒரு ஆசிரியர் இவ்வளவு கால வெளிப்பாட்டினுடைய அறுவடை போல இருக்கிறதே என்று சொன்னேன். அவர் சொன்னார், எங்கள் காலத்திலே இருந்து அவர் ISA ஆக இருந்தவர், ஆகவே தேர்ச்சி இருக்கும் தானே. அந்த ஜதி கட்டுகளை தாளக்கட்டு பிசகாமல் அவர் உச்சரிக்கின்ற பொழுதே இந்த நாட்டிய கச்சேரி சிறப்பாக அமையும் என்கிற நம்பிக்கை எனக்குள்ளே ஏற்பட்டது. அதற்கும் அப்பால் இந்த பிள்ளைகளுடைய வெளிப்படுத்துகை, நிறுத்தமாகட்டும் நிறுத்தியமாகட்டும், அப்பப்பா வார்த்தையிலே சொல்ல முடியாத அளவிற்கு இவர்கள் தங்களுடைய திறனை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். வர்ணம் பதவர்ணமாகத்தான் நாட்டிய கச்சேரிகளிலே ஆடுவார்கள். இந்த பதவர்ணத்திலே பார்த்தேன், உண்மையிலேயே இந்த இரண்டு செல்விகளும் ஒரு கோவிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே நின்று இறைவனை வழிபடுவதற்கு ஒப்பாக இதய பீடத்திலே, இந்த நாட்டிய நிகழ்ச்சியினுடைய இதய பீடத்திலே கொலுவிருந்து ஆளுகை செய்வதற்கு ஒப்பாக மிக லாவகமாக தங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தினார்கள். உண்மையிலேயே இன்றைக்கு இந்த ராமகிருஷ்ண மிஷன் அரங்கத்திலே இந்த மாலை பொழுதிலே ஒன்று கூடி இருப்பவர்கள் பாக்கியசாலிகள். ஒரு அருமையான முறைப்படியான சாஸ்திரிய நடன கச்சேரியை, நாட்டிய கச்சேரியை நாங்கள் உள்வாங்கி இருக்கிறோம் என்பது கூட எமக்கு கிடைத்த ஒரு வரம். அந்த வரத்தை எமக்காக நல்கிய மாபெரும் கலைஞர்கள், அது சிந்துவாகட்டும் லோகனாகட்டும், அவர்கள் யாழ்ப்பாணத்திலே இருந்து வந்திருக்கிறார்கள். ஏனையவர்களும் அந்த பின்புலம் கொண்டவர்கள் தான். அது திபாவாகட்டும் வாயிசனாகட்டும், அதைவிட பிரியந்த, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு நல்ல நாட்டிய கச்சேரியை நமக்காக அளித்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு முன்மாதிரியான பெற்றோர், முன்மாதிரியான ஆசிரியர், இவர்களுடைய வழிப்படுத்தலிலே இன்றைக்கு ஒரு முன்மாதிரியான நாட்டிய அரங்க கச்சேரி, நாட்டிய அரங்க பிரவேசம், இதிலே என்னை என் நிறுவனம் சார்ந்து கௌரவம் தரும் வகையில் பிரதம விருந்தினராக அழைத்து கௌரவப்படுத்தி இருக்கிறீர்கள். அந்த வகையில் ஒரு நூற்றாண்டு கண்ட கல்விக்கூடத்தின் சார்பில் இந்த கல்விக்கூடத்தினுடைய செல்வங்கள் தான் இன்றைக்கு நாடு முழுவதும் பரத நடன ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில் பெருமை கொண்டு இந்த அழைப்பிற்கு நன்றியை கூறி அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை கூறி விடை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.